Hi everyone, welcome to ATK All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சந்தன கடத்தல் வீரப்பனை எப்படி பிடிச்சாங்க அப்படிங்கிறத தான் பார்க்கலாம். வீரப்பன் மட்டும் காட்டை விட்டு வெளியே வராமல் இருந்திருந்தால் பிடித்திருக்கவே முடியாது என முன்னாள் IPS அதிகாரி விஜயகுமார் நேர்காணலில் தெரிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாடு மற்றும் கர்நாடக மாநிலங்களுக்கு மிக பெரிய அளவிலான இடையூறாக திகழ்ந்தவர் சந்தன கடத்தல் வீரப்பன் ஆவார். சத்தியமங்கலம் காட்டுக்குள் மறைந்து வாழ்ந்து வந்த இவர் கொலை, கடத்தல் உள்ளிட்ட பல சம்பவங்களை செய்ததாக கூறப்படுகிறது. இவர் கண் பார்வை சிகிச்சைக்காக 2004ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி காட்டை விட்டு வெளியேறிய போது தமிழக காவல்துறையின் அதிரடிப்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த அதிரடிப்படைக்கு முன்னிலை வகித்தவர் முன்னாள் IPS அதிகாரி விஜயகுமார் ஆவார். வீரப்பனை கொன்ற அதிரடி படைக்கு தலைமை வகித்த முன்னாள் IPS அதிகாரி அந்த திட்டத்தில் நடந்த சவாலான நிகழ்வுகளை நேர்காணல் ஒன்றில் பேசியிருந்தார். அதில், நான் சென்னை கமிஷனராக இருந்தபோது வீரப்பனை பிடிப்பது தொடர்பாக ஏராளமான ஆபரேஷன்கள் கையில் எடுக்கப்பட்ட நிலையில் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது என்று சொல்லியிருக்கிறார். அப்போது நட்ராஜ் அதிரடிப்படை தலைவராக இருந்தார். நான் 3 முறை அதிரடிப்படையில் இருந்திருக்கிறேன். நாகப்பாவை வீரப்பன் கடத்தி சென்ற போது அதிரடிப்படையினர் காட்டுக்குள் சென்று தேடுதல் வேட்டை நடத்தினர். அந்த சமயத்தில் வெகு அருகில் வீரப்பன் இருந்தும் பிடிக்க முடியாமல் போய்விட்டது. காட்டை பொறுத்தவரை நம்மால் எதையும் எளிதாக கண்டறிய முடியாது. ஆனால் வீரப்பனுக்கோ காடு அத்துப்படியாக இருந்தது. இதனையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எங்கள் திட்டத்தை காட்டுக்கு வெளியே மாற்றிவிட்டோம். வீரப்பன் மட்டும் காட்டை விட்டு வெளியே வராமல் இருந்திருந்தால் நிச்சயமாக பிடித்திருக்கவே முடியாது. இயற்கையாக அவருக்கு ஏதாவது நடந்திருந்தால் மட்டுமே அவர் வெளியே வந்திருப்பார் என விஜயகுமார் கூறியுள்ளார். அவர் காட்டை விட்டு வெளியே வந்ததால் தான் அவரை பிடிக்க முடிந்தது என்றும் அவர் கூறியிருக்கிறார். Thank you.